بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، فأحسن الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த சத்திய மார்க்கத்தை சமூகத்தில் போதிக்க வந்த நபிமார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள், இந்த அளவிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே மூன்று வகையான காலகட்டங்களை கடந்து வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலம். இந்த 23 ஆண்டு காலகட்டத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சந்தித்த அந்த நிகழ்வுகளை, அந்த காலகட்டங்களை பிரித்து நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள் மிக தெளிவாக அழகாக வகுத்து கொடுக்கிறார்கள். அது மூன்று வகையான காலகட்டம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதுவரைக்கும் கடந்து வந்த காலகட்டங்கள் அத்துணையும் அந்த மூன்று காலகட்டங்களிலே அடங்கிவிடும். நவீன காலத்திலே வாழக்கூடிய நாம், அதுவும் இந்தியா போன்ற தேசத்திலே வாழக்கூடிய நாம், அடிப்படையாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்துணைக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்வியலில் மிகச் சிறந்த முன்னுதாரணத்தை வைத்திருப்பார்கள். இஸ்லாம் என்பது வெறுமனே தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி என்று குறிப்பிட்ட வட்டத்திற்குள் அடக்கி கொண்டு அதையே காலம் என்று நாம் உருட்டிவிட்டு செல்ல முடியாது என்பதை அல்லாஹுடைய தூதருடைய அந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் மிகச் சிறந்த முன்னுதாரணமாக நமக்கு இருக்கின்றது. அப்படியான இன்றைய கால சூழலிலே அல்லாஹுடைய தூதருடைய அந்த வாழ்க்கை வரலாறு முழுக்க முழுக்க நாம் இந்த மூன்று காலகட்டங்களிலே எதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதை அடைவதற்கு முயற்சி செய்கிறோம், எந்த காலகட்டத்தை நாம் கடந்து விட்டோம் என்பதை அந்த வரலாறுகளை நாம் மேல்டாக்ல படித்தாலே புரிந்துவிடும். அந்த வரலாறுகள் முழுக்க முழுக்க இது போன்ற காலகட்டங்களை எல்லா மக்களும் அடைந்திருக்கிறார்கள் என்பதை. இன்றைக்கு நவீன காலம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அல்லாஹுடைய மார்க்க பணிகளை இன்னும் வீரியமாக செய்யப்படுவதற்காக வக்ஃபு செய்யப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் முழுக்க முழுக்க அரசு அதிலே தலையிட்டு என்ன செய்யும், முழுக்க முழுக்க அதிலே அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு எல்லா நகர்வுகளும் இருக்கும். இதுவரைக்கும் அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் சூறையாடியவர்கள் எல்லாம் இனி அரசாங்க அனுமதியோடு அதை செய்வார்கள், சிறப்பாக செய்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சட்டங்கள் இயற்றப்பட்டு இருக்கிறது. அப்ப இது ஒரு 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 சமூகத்திற்கான ஒரு சொத்து. அல்லாஹுடைய சொத்து என்பது ஒரு சமூகத்திற்கான சொத்து. ஆனா அந்த சொத்துக்களை சூறையாடுவதற்குண்டான எல்லா வாசல்களும் திறக்கப்படுது. ஒண்ணு சமூகத்திலிருந்தே சூறையாடக்கூடிய கூட்டம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய ஆலயத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து. அதனால இது போன்ற அந்த சூழல்கள்ல நாம அல்லாஹுடைய மார்க்கத்தை நோக்கி திரும்ப வேண்டிய சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு கூட்டம் யாருன்னு சொன்னா, யாராக இருந்தாலும் அல்லாஹுடைய சொத்தை என்ன செய்ய முடியாது, தங்களுடைய சுகபோகங்களுக்காக தங்களுடைய சுய தேவைக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ள முடியாது. அது பாவம் தான், அல்லாஹுடைய அமானிதத்தை தொட்ட மிகப்பெரிய பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே தவறு நடக்கிறது, முறைகேடு நடக்கிறது என்றால் நீதியாக தட்டி கேட்பது சமூகத்திலிருந்தே பெரும் கொண்ட கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதை பாத்திலாக்குவதற்கு, அதை இல்லாமல் ஆக்குவதற்கு என்ன செய்யலாம்? இந்த கட்டமைப்பை உடைப்பதற்கு என்ன செய்யலாம்? இன்னைக்கு உடைஞ்சு போய் கிடக்குதுல, இந்த ஜமாத்துக்கு அந்த ஜமாத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது, இந்த ஜமாத்துக்கு அந்த ஜமாத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. சரி, மத்த ஜமாத்தாவது இந்த ஜமாத்தோட சேர்ந்து இருக்குதான்னு கேட்டா ஊர் ஜமாத்துகள் உடைக்கப்பட்டு அப்படியே சிதைக்கப்பட்டு சின்ன பின்னமாகி கிடக்கிறது. வக்ஃபு சொத்து மட்டும்தான் ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்துச்சு, ஒரு பேராவது இருந்துச்சுல. கட்டமைப்புல இல்லாட்டாலும் அதுல இருந்த மிகப்பெரிய பிளஸ் என்ன, வக்ஃபு சொத்துல இருந்த மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு சொன்னா வக்ஃபு சொத்து ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்துச்சு. இது முஸ்லிம்களுக்கான வக்ஃபு சொத்துன்னு இருந்துச்சு, அது அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கான சொத்துன்னு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த சமூகம் அதுல அநீதி இழைத்தால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்தால், அதிலே மோசடி செய்தால், அதை ஏமாற்றினால், அதை விற்பனை செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு ஒரு சமூகத்தை கொண்டு வருவான், அவர்கள் அதை சீராக நிர்வகிப்பார்கள். அதுக்காக நீயே பார்த்துக்கோன்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, ஒரு அரசுக்கு தூக்கி அதை கொடுக்க முடியாது. அது அரசுடைமை ஆக்குவதற்குண்டான அல்லது அரசாங்கம் அதிலே தலையிடுவதற்குண்டான எந்த ஒரு வாசலையும் திறந்து விட முடியாது. அப்ப வக்ஃபு பிரச்சனையில நம்ம இன்றைக்கு இது நாளைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப என்ன செய்யறது, என்ன தீர்வை காண்பது என்று சொன்னால், அதுக்கான தீர்வு அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இரண்டாவது செய்தி என்ன? பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அங்கேயும் இங்கேயுமா பொது சிவில் சட்டம் இருக்கதான் செஞ்சது. இன்னைக்கு புதுசா கொண்டு வந்து என்ன செய்யல, நடைமுறைப்படுத்தல. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அங்கேயும் இங்கேயுமாக பரவலாக பொது சிவில் சட்டம் என்பது அறிவிக்கப்படாமல் அது செயல்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒரு சட்டமாக்கப்படல. இதை செஞ்சா உன்னை பிடிச்சு உள்ள போட்டுருவேன் அப்படின்னு சட்டம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு உத்தரகாண்ட் மாநிலத்துல, உத்தரகாண்ட்ல தானே, உத்தரகாண்ட் மாநிலத்துல அது சட்டமாக இயற்றி அதற்கு தனி அமைச்சகத்தை உருவாக்கி அதற்கென்று டிபார்ட்மெண்ட் எல்லாம் அமைத்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை ஆரம்பமாகி அந்த சட்டங்கள் எல்லாம் இயற்றப்பட்டாச்சு. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழக்கூடிய நாம வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில இந்த மூன்று காலகட்டம் சொன்னோமா இல்லையா? இந்த மூன்று காலகட்டம் முஸ்லிம்களுக்கு மிகச் சிறந்த படிப்பினையாக இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு மிகச் சிறந்த பாடமாக இருக்குது. இப்படி பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். நாம மௌத்தாவுற வரைக்கும் நம்ம புள்ள வந்து, அவனுக்கு புள்ள வந்து, பேரை வந்து, பூட்டை வந்து, எல்லாரும் வர்ற வரைக்கும், மறுமை நாள் வரைக்கும் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பவர்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை சட்டத்தையும் இயற்றுவார்கள், அத்துணை ஒடுக்குமுறைகளையும் கையாள்வார்கள், எல்லா காரியங்களையும் செய்வார்கள். முஸ்லிமாக இருந்து கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய தூதர் என்ன செய்தார்களோ அதை செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சாங்களோ அதை செய்யணும். அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? மூன்று காலகட்டத்தை கடந்தார்கள். ஆரம்ப காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஆரம்ப காலகட்டம் என்பது இஸ்லாத்தை வாய் திறந்து பேச முடியாது. இஸ்லாத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வாய் திறந்து பேச முடியாது. யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி பிடிப்பதற்கு கூட பயப்படுவார்கள். அப்படி ஒரு நபித்தோழர் வந்தார், அபூதர் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். அல்லாஹுடைய தூதரை தேடுறாரு. தேடி ஒரு கஷ்டப்பட்டு தேடி அல்லாஹுடைய தூதரை 2-3 நாட்கள்ல என்ன செய்யறாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒத்துழைப்பு உதவியின் மூலமாக அல்லாஹுடைய தூதரை அடைகின்றார். ரசூலுல்லாஹ் பிடிச்சு கையை பிடிச்சு இஸ்லாத்தை சொன்னாருன்னு சொன்னா அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அபூதரே, நீங்கள் இஸ்லாத்தை தழுவியதை மக்களிடத்துல பகிரங்கமா சொல்லக்கூடாது. கிஃபாருங்கிற ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போயிருங்க, அதான் உங்க ஊரு, அதான் ஒரு ஊரு. அபூதருடைய ஊர் என்ன? கிஃபார் என்ற ஒரு ஊரு. அதை சேர்த்துதான் சொல்லப்படும் அபூதர் கிஃபாரி, கிஃபாராவை சேர்ந்தவர். அப்ப அந்த அபூதர் கிஃபாரி என்ன செய்யறாரு? அவர் இஸ்லாத்தை தழுவியன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார்கிட்டையும் போய் இஸ்லாத்தை தழுவிட்டேன்னு சொல்லிடாத, சொன்னா உன்னை அடிப்பாங்க, சொன்னா உன்னை சித்திரவதை செய்வாங்க. நாங்களே இஸ்லாத்தை என்ன செய்யறோம், மறைச்சு மறைச்சு அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா எவ்வளவு சீக்கிரட்டா ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளவு ரகசியமாக அதை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அபூதர் கிஃபாரிட்ட சொல்றாங்க.
அவர் கேட்டுட்டு போகணும்ல, இதோட முடிஞ்சிருச்சு நமக்கு செய்தி. அவர் கேட்டுட்டு போகணுமா இல்லையா? கேட்டவர் சொன்னா அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி மக்கமா நகரத்துல போய் நின்று கொண்டு சொல்கிறார், நான் இஸ்லாத்தை தழுவி விட்டேன், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இதை நான் ஏற்றுக்கொண்டேன். அடிக்கிறாங்க. திரும்ப அவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் ஒரு சுயநினைவு இணைந்து திரும்பியும் எந்திரிச்சு சொல்றாரு, நான் கலிமாவை மொழிந்து விட்டேன், முஹம்மதை தூதராக ஏற்றுக்கொண்டேன். திரும்பியும் அடிக்கிறாங்க. அப்பதான் கூட்டத்துல இருந்து ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க எல்லாம் கிஃபாரால போய் வியாபாரம் பார்க்க வேண்டியது இருக்குது, ஒழுங்கா இருங்க. அவர் போய் ஏதாவது எடகுடமா பண்ணாருன்னு வைங்க, நீங்க பதில் பேச முடியாது, வியாபாரம் செய்ய முடியாதுன்னு அபூதர் கிஃபாரி அவர்களை விடுதலை செய்தார்கள். இதுல செய்தி என்ன யோசிச்சு பாருங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முழுக்க முழுக்க மறைமுகமாக இஸ்லாத்தை எடுத்து சொன்ன ஒரு சிறிய காலகட்டம். இரண்டாவது காலகட்டம் இதுதான் இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். இஸ்லாத்தை பகிரங்கமாக பேசுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே வசனம் இறக்குகின்றான், ஃபன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று. அல்லாஹுடைய தூதர் போய் உறவினர்களை அழைக்கின்றார்கள், தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் அழைக்கிறார்கள். அபூலஹப், அபூஜஹல் எல்லாம் உறவினர்களுடைய பட்டியலில் உள்ளவர்கள். அத்துணை பேரும் வருகிறார்கள். அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் உபதேசிக்கிறார்கள், நான் எனக்கு பின்னால் ஒரு குதிரைப்படை வரப்போகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, ஏன் நம்ப மாட்டோம், நம்புகிற காரணத்தினால் தான் உங்களை அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று சொல்கின்றோம் என்று சொல்கிறார்கள். சொன்ன மாத்திரத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அதை விட மிகப்பெரிய ஒரு ஆபத்து அதை சொல்றாங்க. அந்த ஆபத்து என்ன? அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்கின்ற ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று நான் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன் என்கின்ற அந்த ஷஹாதாவை மொழியுங்கள் என்று சொன்ன உடனே அபூலஹப் எந்திரிச்சு என்ன செய்யறான்? மண்ணை வாரி இறக்கின்றான். இதான் பகிரங்க பிரச்சாரத்தினுடைய இரண்டாவது கட்டம். அல்லாஹுடைய தூதர் மீது மண்ணை வாரி இறக்குகின்றான். அப்பதான் அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப்பு, அபூலஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும் என்று வசனத்தை இறக்குகின்றான். இது இரண்டாவது காலகட்டம். இந்த இரண்டாவது காலகட்டத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய சவால்கள் என்னவென்றால், கண்ணு முன்னாடி அடிப்பாங்க. அல்லாஹுடைய தூதருக்கு அவர்களுடைய கண் முன்னால் தன்னுடைய தோழர்கள் தாக்கப்படுவார்கள். எதுவுமே பேச முடியாது, எதுவுமே சந்திக்க முடியாது, யாரிடத்திலும் முறையிட முடியாது. இரண்டாவது காலகட்டத்தையே இரண்டாக பங்கிடலாம். ஒன்று, எதையுமே பேச முடியாத காலகட்டம். இன்னொன்னு, யாராவது ஒத்தாசைக்கு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். உதவி செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, தேடி பிடிப்போம் அப்படின்னு தேடி பிடிக்கக்கூடிய காலகட்டம். அதுல அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால இந்த நபித்தோழர்களை சித்திரவதை செய்கிறார்கள். அதுதான் இந்த வரலாறுகள் எல்லாம் வருகிறது. பிலால் அவர்களை கொடுமைப்படுத்தியது அல்லாஹுடைய தூதர் கண் முன்னால் நடக்குது. என்ன செஞ்சாங்க? அல்லாஹுடைய தூதர் ஒண்ணும் செய்ய முடியல. சுமையாவை அடிக்கிறார்கள், அம்மாரை அடிக்கிறார்கள். அம்மாரை அடிக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் நேருக்கு நேர் பார்க்கிறார்கள். தண்ணி தொட்டில வச்சு அம்மார் ரலியல்லாஹு அவர்களை முக்கி முக்கி எடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை திட்டு லாத் உஸ்ஸாவை புகழ் என்று சொல்லி, லாத் உஸ்ஸாவை கடவுளாக ஏற்றுக்கொள் என்று சொல்லி அம்மா ரலியல்லாஹு அவர்களை சித்திரவதை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நேர்ல பார்க்காங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர், அம்மாரே பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொன்னார். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள். இது இரண்டாவது காலகட்டம். இந்த இரண்டாவது காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதரும் சேர்ந்து சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள், அபூ தாலிப் கணவாய் என்கின்ற இந்த கணவாயிலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள், அல்லாஹுடைய தூதரை சார்ந்த ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோரும் அந்த கணவாயிலே அபூ தாலிப் பள்ளத்தாக்கிலே அடைத்து வைக்கப்பட்டார்கள். கொஞ்ச நாளைக்கு உணவு கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த உணவெல்லாம் காலியாகி, அந்த வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அந்த கணவாயிலே அல்லாஹுடைய தூதர் இருக்கும் பொழுது அந்த உணவெல்லாம் காலியா போன பிறகு இந்த குழந்தைகள் எல்லாம் கதறுவார்கள், அழுவார்கள். அது எங்களுக்கு பயங்கரமான சப்தமாக கேட்டது. அவ்வளவு மோசமான சூழலை அல்லாஹுடைய தூதர் சந்தித்தாங்க. அதிலிருந்து அல்லாஹ் விடுதலையை கொடுத்தான். சில முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத சிலர் அவர்களுக்காக, அல்லாஹுடைய தூதருக்காக, அந்த சமூகத்திற்காக உதவி செய்தார்கள். அந்த சமூகம் மீண்டு வர வேண்டும் என்று. மூன்றாவது காலகட்டம் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த சித்திரவதைகளிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், இந்த வேதனையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், தொடர்ந்து இந்த மோசமான சூழலை அனுபவித்துக் கொண்டே இருக்க முடியாது என்கின்ற முடிவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ்விடத்திலிருந்தும் அதற்கேற்றார் போல அல்லாஹுடைய தூதர் முயற்சி செய்ய, நம்ம முயற்சி செய்யாம என்ன செய்ய முடியாது, இதிலிருந்து விடுபட முடியாது என்கின்ற சூழலை புரிந்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒண்ணு கூடி நிற்கும் பொழுது அல்லாஹ் வஹியை அனுப்புகின்றான். அல்லாஹுடைய பூமி விசாலமானது, நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று இஸ்லாத்தை பின்பற்றலாம் என்கின்ற வஹி. அந்த வஹியை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் மதீனா நகரம் செல்கிறார்கள். மூன்றாவது காலகட்டம் ஆரம்பிக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஏறத்தாழ எல்லா நாட்டு அரசர்களுக்கும் அவர்கள் அழைப்பு பணியை துவக்குகிறார்கள். கடிதம் எழுதுகிறார்கள், வா இஸ்லாத்தில் வந்து இணைந்து கொள். யாரெல்லாம் எதிர்த்தானோ, ஆதரித்தானோ, அமைதியாக இருந்தானோ அத்துணை பேருக்கும் கடிதம், எல்லாருக்கும் கடிதம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடிதத்தை கொடுத்தார்கள். தான் பலமாகிவிட்டேன் என்கின்ற அந்த உறுதி கிடைத்த பிறகு, அந்த உறுதி வந்த பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் போர்க்களத்தை துவங்கினார்கள். போர்க்களம் என்பது மூன்றாவது காலகட்டத்தில் நடந்த முக்கியமான அம்சங்களிலே போர்க்களங்கள் மிக மிக முக்கியமானது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு போர்க்களங்களிலும் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களை தேடி பிடித்து கொலை செய்யவில்லை. யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களுடைய தற்போதைய நிலையை ஆய்வு செய்தார்கள். இப்ப எதிர்க்கக்கூடிய மனநிலையில் இருக்கின்றானா, இப்பொழுது அவன் அதற்காக செயல்படுகிறானா, எல்லாவற்றையும் கண்காணிக்கிறார்கள். யார் எதிர்த்து எதிரில் வந்து நிற்கின்றானோ அவன் அந்த போர்க்களத்திலே கொல்லப்பட வேண்டும் என்கின்ற அறிவிப்பை செய்து கிட்டத்தட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் 19 என்று சொல்லப்படுகிறது, சில இடங்களிலே 17 என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 19 போர்க்களங்களை நேருக்கு நேராக எதிரிகளோடு எதிரியாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சந்தித்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதருடைய பலம் என்பது மிக மிக வலுவாக மாறிப்போனது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் எந்த எதிரியும் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் செல்ல வேண்டும் என்றால் சாதாரணமாக செல்ல மாட்டான். அவன் செல்வதற்கு முன்னால் அவன் மிகப்பெரிய படைபலத்தையும் பொருளாதார பலத்தையும் வலுவாக வைத்துக் கொண்டுதான் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் செல்வான். இப்படி மூன்று காலகட்டங்களை அல்லாஹ் பிரித்தார், அல்லாஹுடைய தூதர் பிரித்தார்கள். மூன்றாவது காலகட்டத்திலே முஸ்லிம்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிக மிக அற்புதமான வாழ்க்கை. முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு துயரம் வந்தாலும் சரி, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முதல் அவையிலே நிற்பார்கள். முஸ்லிம்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, அல்லது இஸ்லாத்திற்கு எதிராக எவனாவது திட்டமிடுகிறான் என்று தெரிந்தாலும் சரி, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முதல் சபையிலே முதல் அணியிலே நிற்பார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்தை குலைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், அந்த சொத்துக்களை சூறையாட வேண்டும் என்கின்ற அந்த அவாவிலே வரக்கூடிய ஒத்துணை பேருக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தக்க பதிலடி கொடுத்தார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. இதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று காலகட்டத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறான். நீங்க எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிகழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்று நிகழ்வுகளிலே கொண்டு வந்து நமக்கு பதிவு செய்கின்றான். இன்றைக்கு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ஏறத்தாழ சொல்வதாக இருந்தால் 50% நிகழ்வுகள் இஸ்லாத்திற்கு எதிரான நிகழ்வுகளாக இருக்கிறது. இதுக்கு செய்ய வேண்டியது என்ன? ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ அதற்கு தீர்வாகுமா? நிரந்தர தீர்வை நோக்கி நகர்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நிரந்தர தீர்வு என்ன இந்த சமூகத்திற்கு? நாளைய சமூகம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக, எப்படி மதினமா நகரத்திலே நபித்தோழர்கள் மகிழ்ச்சியாக பயணம் மேற்கொண்டார்களோ அந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கோபத்தையும் ஆத்திரத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கிறார்கள். அடிக்கப்படுகிறார்களா? பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் போன பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னை பலப்படுத்திக் கொண்டுதான் போர்க்களத்தை சந்திக்கிறார்கள். தன்னை பலப்படுத்திக் கொண்டுதான் சமூகத்தை வலுவாக்க வேண்டிய அந்த சூழலை எல்லாம் யோசிக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்திலே நாம் செய்ய வேண்டிய அடிப்படையான முக்கியமான நிகழ்வு, ஒன்றுபட்ட ஒரு மனநிலையை சமூகத்திலே உருவாக்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றுபட்ட சூழலை ஏற்படுத்த வேண்டும். இது உடைக்கப்படணும். வக்ஃபு என்பது எவ்வளவு அற்புதமான ஒன்றுபட்ட ஒரு ஒரு தலைமைக்கு கீழே வந்துரும். இந்தியா முழுவதும் வக்ஃபு சொத்துக்கள் ஒரு தலைமைக்கு கீழே வந்துரும். தமிழ்நாடு முழுவதும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வக்ஃபு சொத்துக்கள் ஒரு தலைமைக்கு கீழே வந்துரும். அதுக்கு ஒரு நிர்வாகம், அதை அழகாக இயக்கக்கூடிய ஒரு வழிமுறை, இதெல்லாம் உடைச்சு சிதைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அப்போ ஒன்றுபட்ட சூழல் சமூகத்துல எங்கேயும் இருக்கக்கூடாது. ஒரு அமைப்பு வளர்ந்து வருதுன்னு வைங்க, திடீர்னு ரெண்டா உடைஞ்சு போகும். நீங்க நினைப்பீங்க அவருக்கும் அவருக்கும் சண்டை, மூணாவது ஜீரா அடிச்ச ஒருத்தன் இருக்கிறான். அவன் செய்யக்கூடிய வேலைதான் அமைப்புகள் துண்டாடக்கூடிய அந்த சூழல் எல்லாம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ்வுக்காண்டி பொறுமையா இருந்துருவோம், எவ்வளவு பயான் பேசியிருக்கிறோம், எவ்வளவு கோவப்பட்டிருக்கோம் அப்படின்லாம் நினைப்பாங்க. தாய்க்களை பார்க்கிறீர்களே, ஒரு கட்டத்துல செய்தான் அடிக்கக்கூடிய சீரால அது டேஸ்டா இருக்கும். நீ தனியா அமைப்பை ஃபவுண்ட் பண்ணு, நீ நிறுவு, அது பயங்கரமா இருக்கும்னு சொல்லி அவர் பின்னாடி ஒரு 5000 பேர் இருப்பாங்க. அவருக்கு நீதி வேணும்ல, அதுக்கு ஒரு 5000 பேர் இருப்பாங்க. அது என்ன செய்யும், இன்னும் வேகமா வளர்ந்து போகும். இதுதான் நடக்குது. சமூகம் பிளவுபடுகிறது என்றால் சமூகத்தில் உள்ளவர்கள் காரணம் இல்லை, மூணாவது ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு நாம என்ன செய்யக்கூடாது, வழிவிடக்கூடாது. அதையெல்லாம் யோசிச்சு இந்த ஒவ்வொரு ஒன்றுபட்ட அந்த சூழலும் உடைக்கப்படக்கூடிய காலகட்டத்திலே நாம் மிக மிக நிதானமாக அழகாக அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அடுத்த கட்டம் நாளைக்கு என்ன தேவைப்படும், எதிர்காலத்தில் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், மனைவிமார்கள் பெண் மக்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்கு அது குறித்து எச்சரிக்கை ஊட்ட வேண்டும். இது வக்ஃபு தானே, இவ்வளவு பெரிய தாய் தானே அவரு தடை செய்யப்பட்டிருக்கிறாரு, இவ்வளவு பெரிய விஷயங்கள் தானே தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம பார்க்கக்கூடிய பிரம்மாண்டங்கள் எல்லாம் நீ ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு காட்டுறதுக்கு செய்யப்படக்கூடியது. நீ ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு பள்ளிவாசல், குஜராத்ல 6-7 பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. என்ன செய்ய முடியும்? கேட்கறது காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது வந்து அது அது சரியான முறையில, அதாவது அரச நிர்வாகத்திற்கு எதிராக அது செய்யப்பட்டது, அதனால அதை என்ன செய்ய முடியாது, அதை அனுமதிக்க முடியாது, முறைகேடு இருக்குது, அதுல அந்த இடத்துல தகராறு இருக்குதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான வீடுகள். இப்ப கடந்த ஜனவரியினுடைய மத்திய பகுதியில அந்த நிகழ்வு நடந்துச்சு, இப்ப நடந்த நிகழ்வு. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் சொல்றாங்க. அப்ப சிங்கிளா ஒரு பள்ளிவாசல் இடிச்சா கூட கேள்வி கேட்க முடியாது. வக்ஃபு சொத்து பள்ளிவாசல்களை சார்ந்தது. அல்லாஹுடைய மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக, போதிப்பதற்காக மாபெரும் தங்களுடைய அர்ப்பணிப்புகளை கொண்டு சேர்த்த சொத்துக்களை எல்லாம் அல்லாஹுடைய பாதையிலே அர்ப்பணம் செய்த அந்த தியாகிகளுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹுடைய பாதையிலே கொடுத்தார்கள். அந்த சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு சூறையாடுவதற்குண்டான ஒரு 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 வாசல் திறக்கப்பட்டு இருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் நாம் மிக மிக கவனமாக எதிர்காலத்தை குறித்த சிந்தனையிலே பிள்ளைகளை வளர்ப்பதிலும் சரி, குடும்பத்தை கட்டமைப்பதிலும் சரி, நாம் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். அதற்குண்டான அந்த முயற்சிகளை என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். அறிவை அதற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, அது வந்து மார்க்கத்தினுடைய வளர்ச்சி எல்லாம் ஒரு பள்ளிவாசலோட, ஒரு இமாமோட, ஒரு தாயியோட நிற்கக்கூடியதல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உறுப்பினர்களோடு சார்ந்தது. ஒவ்வொரு முஸ்லிமும் அதிலே நாளை மறுமை நாளிலே பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு செயல்படுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய முதல் உரையிலே வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமான செய்திகளையும் அதற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மூன்று காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதிலே நாம் இருக்கக்கூடிய காலகட்டம் அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டாவது காலகட்டம். இது ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு ஒரு தடவையும் என்ன செய்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமத்துல ஆரம்பிச்சு அதற்கு பின்னால் வந்த ஒவ்வொரு நபிமார்களும் இது போன்ற சூழல்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டே வந்தார்கள். நிரந்தர தீர்வை நோக்கி நகர்ந்தார்கள் என்பதைத்தான் நாம் அந்த நிகழ்வினுடைய இறுதி வடிவமாக நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதருடைய அந்த மூன்று காலகட்டத்தினுடைய முடிவு என்னவாக இருந்தது என்று சொன்னால், நிரந்தர தீர்வு என்ன? இதுக்கு நிரந்தர ஒவ்வொரு நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக அந்த பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோமே, இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன? இதை நோக்கி அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, சமூகத்தை வழி நடத்துகிறார்கள். ஹபஷாவுக்கு அனுப்புறாங்க. அபூசி இதுக்கு மதீனா நகரத்துக்கு ஆரம்பத்துல என்ன செய்யறாங்க, நபி தோழர்களை செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. முஸ்அப் இப்னு உமைர் போறாரு. எப்போ அல்லாஹுடைய தூதர் போறதுக்கு முன்னாலே ஏற்பாடு செய்யப்படுகிறது. முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் மதீனா நகரத்தினுடைய திண்ணைகளில் உட்கார்ந்து, அந்த முத்தத்துல உட்கார்ந்து எல்லா யூதர்களையும் அழைத்து தாவா பிரச்சாரம் செய்கிறார். முஸ்லிம் அல்லாதவர்களை அழைத்து இஸ்லாத்தை எடுத்துரைக்கின்றார். அப்ப அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, எல்லா இடங்களையும் தன்னை ஸ்ட்ராங் பண்றாங்க. அடிக்கப்படும் பொழுது அங்க பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்குது. இங்க இங்க கேட்க மாட்டேங்கிறான். அல்லாஹுடைய தூதரை கல்லை விட்டு எறிகிறான். முஸ்அப் இப்னு உமைர் என்ன செய்யறாங்க, மதீனா நகரத்திலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்பது என்னவென்றால், நிரந்தர தீர்வு என்ன யோசி. இதற்கு நிரந்தர தீர்வு என்ன? உன்னால் நிரந்தர தீர்வு என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் சண்டைக்கு வரான்னு வைங்களேன், உடனே அடிச்சுட்டா அது நிரந்தர தீர்வு இல்லை. வரான் என் கூட சண்டைக்கு வரும் பொழுது அவனுக்கு விளக்க வேண்டும். அப்ப அவன் அமைதியாக்க வேண்டும். என்ன செய்தால் அவன் அமைதியாவானோ அதை செய்ய வேண்டும். அடிக்கிறது அவனுக்கு தர தீர்வு இல்ல. நாளைக்கு இன்னும் கோபமா மாறுவான், இன்னும் பக்கிரமாக மாறி மேல எஞ்சி நிற்பான், இன்னும் ஸ்ட்ராங் ஆவான், அவனுடைய பலம் அதிகரிக்கும். இதான் அல்லாஹ் வந்து அந்த அடிபடக்கூடியவனுக்கு கொடுக்கக்கூடிய உதவி, செய்யக்கூடிய உதவி. அப்ப அது தீர்வல்ல. இதுக்கு தீர்வு என்ன? இதுக்கு நாம இந்த சமூகத்தை முழுமையாக விடுதலை பெற செய்ய வேண்டுமே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேல் சமூகத்தை முழுமையாக விடுதலை பெற செய்வதற்கு என்ன செஞ்சாங்க? கடைசி வரைக்கும் அந்த அரசை எதிர்த்து போராடினார்கள். ஃபிரௌனை எதிர்த்து கடைசி வரைக்கும் போராடினார்கள். போராடியதனுடைய விளைவுதான் அல்லாஹ் என்ன செய்தான், அல்லாஹுவையும் சார்ந்திருந்தாங்க. அதைத்தான் நாம முக்கியமாக கவனிக்கணும். அல்லாஹுவை சார்ந்திருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். பிரார்த்தித்து வீட்டுக்குள்ளேயே உட்காரல, அந்த அரசை எதிர்த்து போராடினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் அதை செய்தார்கள். ஒவ்வொரு காலகட்டம் மாற மாற அந்த சமூகத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போராடி கொண்டே இருந்தார்கள். முடிவு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவு ஜீவிகளை சமூகத்திலே கொடுத்தார்கள். மிகப்பெரிய தாயியாக முஸ்அப் இப்னு உருவானார். மதீனா நகரத்திற்கு அனுப்பினார்கள். மிகப்பெரிய செல்வந்தராக அப்துர் ரஹ்மான் இப்னு உருவானார். அவரை தக்க வைத்துக் கொண்டார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள். சமூகத்திலிருந்தே பெரும் பெரும் அறிவுஜீவிகள் எல்லாம் உருவான பிறகுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மூன்றாவது காலகட்டத்திலே மிகச் சிறப்பாக கால் வைத்தார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு, நமக்கு அல்லாஹ் இதிலே பாடத்தை வைத்திருக்கின்றான். நமக்கு ஒரு மூன்றாவது காலகட்டம் வரும் இன்ஷா அல்லாஹ். அந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்யணும்? மிக சிறப்பாக இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கான அந்த விதையை இன்னைக்கே தூவ ஆரம்பிக்கணும். பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதில் மறுபடியும் அதை சொல்ல வேண்டியதா இருக்குது. பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதில், குடும்பத்தை கட்டமைப்பதில் வெறுமனே உலக அறிவோடு நிறுத்திக் கொள்ளாமல் மார்க்க அறிவையும் சேர்த்துக் கொண்டு, வெறுமனே மதரசாக்கள் மார்க்க அறிவு என்று நிறுத்திக் கொள்ளாமல் உலக அறிவையும் சேர்த்து கொடுத்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் அறிவுஜீவிகளாக உருவாக்க வேண்டிய முக்கியமான பணி, கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.